ஹாய் நண்பா நண்பீஸ், அட்சய திருதி வரப்போது யாராவது கோல்டு வாங்கணும் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கான சூப்பரான ஒரு குட் நியூஸ் வந்திருக்கு. அட்சய திருதி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சித்திரை மாதத்தில் அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய மூன்றாம் தினமான திருதியை வந்து அட்சய திருதியாக வந்து கொண்டாடுறாங்க. இந்த நாள் வந்து இந்து மதத்தில் மிக முக்கியமான நாளாக வந்து கருதுறாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அட்சய திருதி ஏப்ரல் முப்பதாம் தேதி கொண்டாட போகிறாங்க. இந்த நாளில் லக்ஷ்மி தேவியும் விஷ்ணு பகவானையும் வழிபட்டால் மன மகிழ்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் அட்சய திருதி நாளில் தங்கம் வாங்குவது மங்களகரமானதாக கருதுறாங்க. இந்த அட்சய திருதி நாளில் தங்கம் வாங்கினா வீட்டில் செல்வம் பெருகும் நம்பிக்கை இருக்குது. இந்த நம்பிக்கை பார்த்தீங்கன்னா பல நூறு ஆண்டுகளாக மக்கள் மனசில் இருக்குது. இதனால அட்சய திருதி நாளில் தங்கம் ப்ரைஸ் வந்து எவ்வளோ ஏறினாலும் ஒரு கிராமாச்சும் வாங்கி போடுவாங்க மக்கள். இந்த அட்சய திருதி முன்னிட்டு நகை கடைகள் பார்த்தீங்கன்னா வாடிக்கையாளரை வந்து கவருவதற்காக பல்வேறு சலுகைகளை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. முக்கியமாக நிறைய டிசைன்ஸில் நகைகள்லாம் அட்சய திருதி விற்பனைக்காக வைத்திருக்காங்க. ஆனால் இப்போ பிரச்சனையே பார்த்தீங்கன்னா தங்கத்துடைய விலை தான் நாளுக்கு நாள் பல மடங்கு வந்து அதிகரித்து கொண்டே இருக்குது. சர்வதேச பொருளாதார சூழலாட்டம், ரூபாய் மதிப்பு உள்ளிட்ட காரணங்களால் தங்க விலையில மாற்றம் ஏற்பட்டிருக்கு. இப்போ டாலருக்கு நிகரான ரூபாய் மதிப்பில் பார்த்தீங்கன்னா தடுமாற்றம் நீடிக்குதுங்க. ஸோ முக்கியமாக இந்த அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே பார்த்தீங்கன்னா அந்த வரி விதிப்பு யுத்தம் வந்து நாளுக்கு நாள் அதிகமாக வரதுனால தங்கத்தோட ப்ரைஸும் ஏறிட்டு இருக்கு. முக்கியமாக நாட்டில் வந்து ஏதாவது அச்சம் நிலவுச்சுனாலே போதும் தங்கத்தோட ப்ரைஸும் தாறுமாறாக ஏறும். அதை தான் இப்போ போயிட்டுருக்கு. என்னதான் மற்ற நாடுகளுக்கு வந்து வரி விதி பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாட்கள் நிறுத்தி வைத்தாலும் சீனாவுக்கு மட்டும் நூற்றி நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வரியை வந்து கூட்டியிருக்காரு நம்ம ட்ரம்ப் அவர்கள். இதனால் தங்கத்தோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருக்குது. இந்த வரி யுத்தத்தை வந்து எதிர்கொள்வதற்காக சீனா என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வாங்கி வைத்திருந்த அமெரிக்கா கடன் பத்திரங்கள்லாம் விற்றுட்டு தங்கத்தின் மீதான முதலீட்டை வந்து அதிகரித்து வராங்க. அது மட்டும் இல்லாமல் சர்வதேச அளவில் பங்கு சந்தைகள்லாம் முழுமையாக மீள முடியாமல் நிலையில் இருக்குது. இதனால் பாதுகாப்பு கருதி தங்கம் மீதான முதலீடு பார்த்தீங்கன்னா அதிகரித்திருக்கிறதுனால தங்கத்தின் தேவை வந்து உயர்ந்திருக்கு. ஆபரண தங்கம் விலையும் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத அளவில் உச்சத்தில் இருக்குது. ஆனால் கடைசி ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருக்குது. தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ரூபாயும் ஒரு சவரனுக்கு வந்து நூற்றி இருபது ரூபாயும் குறைஞ்சிச்சு. நேற்று சவரனுக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு. கிராமுக்கு முப்பத்தஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு. இதனால கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது. ஏன்னா தங்கம் வந்து கொஞ்சம் இறங்க முகத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் தங்க விலை பார்த்தீங்கன்னா எப்போ வேண்டும்னாலும் திடீர்னு ஏறத்துக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது. இதனால் பார்த்தீங்கன்னா நகை கடைகள்லாம் பல சூப்பரான ஆஃபர்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. யாரெல்லாம் அட்சய திருதியை முன்னிட்டு தங்க நகைக்கு வந்து முன்பதிவு செய்கிறாங்களோ ஒரு புதிய முறையை வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க. அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்குறதுக்கு நீங்கள் பிளான் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் வந்து விரும்பிய நகையை வந்து இப்போவே செலக்ட் பண்ணிவிட்டு பத்து சதவீதம் பணம் மட்டும் முன்பணமாக செலுத்தினா போதும், முன்பதிவு செஞ்சுக்கலாம். முன்பதிவு செய்த நாளில் இருந்து அட்சய திருதி வரைக்கும் எந்த நாளில் தங்கம் ப்ரைஸ் வந்து கம்மியாக இருக்கோ அதே ப்ரைஸுக்கு அட்சய திருதி நாளில் தங்கம் வாங்கி கொள்ளலாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பல நகைக்கடைகள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு நியர்பை இருக்க ஷாப்பில், ஃபேமஸான ஜுவல்லரி ஷாப்லையும் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஆஃபர் இருக்குது, மிஸ் பண்ணுறாதீங்க. முக்கியமாக அட்சய திருதி அன்னைக்கு தங்கம் வாங்கினோம்னா உங்கள் வீட்டில் செல்வம் சேரும், தங்கம் சேரும் ஒரு ஐதீகம் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.